மே 20 உலக தேனீ தினம். உலகில் தேனீக்கள் இல்லாமல் போனால் உயிரினங்களின் சூழலியல் சுழற்சி கடுமையாக பாதிக்கப்பட்டு அதன் விளைவாக மனித குலமே அழிய வாய்ப்புண்டு என்று ஒரு ஆய்வு கூறுகிறது. அப்படிப்பட்ட தேனீக்களின் மகத்துவத்தை உலகறியச் செய்யும் விதமாகவும் ஆண்டுதோறும் மே 20ஆம் தேதி உலக தேனீக்கள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. மனிதனுக்கு எல்லா வகையிலும் முன்னோடியாக இருப்பது தேனீக்கள் தான் என்றால் நம்ப முடிகிறதா? நம்ப முடியவில்லை என்றாலும் அதான் நிஜம். அந்த நிஜத்தின் தொகுப்பு இதோ. சதுரமான ஓர் அறையை விட அருங்கோண வடிவமுள்ள அறையில்தான் அதிக இடவசதி இருக்குங்கிறதால அந்த வகையான அறைகளை பல விஷயங்களுக்கு மனிதர்கள் பயன்படுத்துறாங்க. இதை அவர்களுக்கு சொன்னதே தேனீக்கள் தான். தேன் கூட்டை கவனிச்சு பார்த்தீங்கன்னா அருங்கோண வடிவ அறைகளா இருக்கும். அதுல தான் தேனை சேமிச்சு வைக்கிறது தேனீக்கள். நாகரிகத்துக்கு நாம தான் சொந்தக்காரங்கன்னு சொல்லிக்கிட்டு அடித்தடி ஜாதி மத சண்டை வன்முறையை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கும் கூட்டு வாழ்க்கை முறையை சரியா கடைபிடிக்கிறது பூச்சிகள் மட்டும்தான். எறும்பு, கரையான், தேனி, குளவின்னு கூட்டம் கூட்டமா உண்டு உறங்கி காலத்தை கழிக்கிறதுங்க அந்த பூச்சிகள் எல்லாம். தேனீக்களோட வாழ்க்கை முறையை பார்த்தா நாங்கெல்லாம் ஆறறிவு படைச்சவங்கப்பான்னு சொல்லிக்கிறதுக்கே நாம யோசிப்போம். ஒரு கூட்டில் இருக்கிற ஆயிரக்கணக்கான தேனீக்கள்ல ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு குழுவா அமைச்சு மனுஷனை விட அபாரமா செயல்படுதுங்க தேனீக்கள். கூட்டிலிருந்து எந்த திசையில எவ்வளவு தூரத்துல எந்த பூவுல தேன் இருக்குதுங்கிறத பார்த்துட்டு வந்து அதை நடன மொழியில சொல்றதுக்காக தகவல் தொடர்பு குழு. சொல்ற தகவலை போய் புரிஞ்சுக்கிட்டு அதுங்க சொன்ன திசையில போய் தேனை எடுத்துட்டு வர்ற பொருள் சேகரிக்கிற குழு. தேனை எடுக்க போய் குறிப்பிட்ட பூவில் உட்கார்ந்ததுமே அதுல இருக்கிற ஏதாவது ஒரு விஷயத்தால உடம்பு சரியில்லாம போயிடுற தேனீக்களுக்கு வைத்தியம் பார்க்குற மருத்துவ குழு. மருத்துவத்துக்கு பயனில்லாம இறந்து போற தேனீக்களை கூட்டிலிருந்து அப்புறப்படுத்துற துப்புரவு குழு. இளம் தேனீக்களை பராமரிக்கிற தாதிக்கள் குழு. இப்படி ஒரு ஒழுங்கோட தேனீக்கள் வாழற வாழ்க்கையை பார்த்தா நாமெல்லாம் சும்மான்னு வாய்விட்டு உங்களையும் அறியாம கூப்பாடு போட்டுடுவீங்க. ஒரு கூட்டில் ஆயிரக்கணக்கான தேனீக்கள் இருந்தாலும் ராணி தேனி ஒரே ஒரு ஆண் தேனியுடன் ஒரே ஒரு முறை மட்டுமே கூடி வாழ்நாள் முழுவதும் முட்டையிடும். ராணியுடன் கூடின அந்த ஆண் தேனி உறவு முடிஞ்சதும் இறந்துவிடும். அதுக்கு பிறகு அந்த ராணி தேனி வேறெந்த ராஜாவோடவும் கூடாது.
இப்படி ஒரு ஒழுங்கு அதுங்களுடைய வாழ்க்கையில இருக்கிறத கேட்டா பிரமிப்பா இருக்கு. இப்படியெல்லாம் கட்டுப்பாடோட வாழற அந்த தேனி கூட்டம் முழுக்க முழுக்க வாழறது தனக்காக இல்லைங்க, ஊருக்காக, உலகத்துக்காக, பல்வேறு ஜீவராசிகளுக்காக அதுங்க வாழுது. அதாவது அயல் மகரந்த சேர்க்கை மூலமா தாவர இனங்களை வாழ வைக்குது. ஆடு, மாடு, மனுஷன், புழு, பூச்சின்னு பல ஜீவராசிகளுக்கு உணவு கிடைக்கிறதே இந்த தாவரங்களால தான். அதை விவசாயம்ங்கிற பேரில் நாம ஒரு தொழிலாக்கி காலகாலமாக செய்துட்டு இருக்கோம். உலகத்தில் இருக்கிற அதி உன்னதமான புனித தொழிலில் முதல்ல இருக்கிற ஒரு தொழில்னா தேனீக்கள் செய்கிற மகரந்த சேர்க்கையை சொல்லலாம். கிட்டத்தட்ட நாம் செய்துக்கிட்டு இருக்க விவசாயத்துக்கும் மேலான தொழில். ஏன்னா தேனீக்கள் மகரந்த சேர்க்கையால தான் விவசாயத்தில் மகசூலே கிடைக்குது. தேனீக்கள் விவசாயம் இல்லைன்னா மனுஷ மக்கள் மட்டும் இல்லைங்க, எந்த ஜீவராசியுமே இங்கே உயிர் வாழ முடியாது. அதனால தேனீக்களை இந்த உலகத்தில் இருக்க ஒவ்வொரு ஜீவராசியுமே கை தொழணும், சூரியனுக்கு இணையா. ரொம்ப நாளாக பூவெடுக்காத மரங்களுக்கு பக்கத்தில் தேனி பெட்டியை வச்சா கொஞ்ச நாள்லையே அந்த மரம் பூவெடுக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கிற தேனும் நமக்கு கிடைக்கும். இப்படி மகசூலை அதிகரித்து தேன்கிற அற்புதமான அமுதத்தையும் கொடுத்து நமக்காகவே வாழற தேனீக்களுக்கு நாம் எவ்வளவு நன்றி உள்ளவங்களா இருக்கணும். ஆனால் பயிர்களுக்கு பூச்சி மருந்து தெளிக்கிறேன் பேர் வழின்னு அந்த தேனீக்களை எல்லாம் அழிக்கிறோம்.